அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் சாதி.
வணக்கம்.
நாங்கள் மீண்டும் இன்றைய நிகழ்வு ஒன்றிலே இந்த மருத்துவம் சம்பந்தமான ஒரு விடயத்தை கதைக்கிறதுக்கு யோசிச்சிருக்கிறோம். இந்த முட்டு வருத்தம், ஆஸ்துமா வருத்தத்துக்கு வந்து இந்த ஹதியன்னு சொல்கிறேன், வீஸ், அதுக்கு வந்து இந்த பம்ப் பாவிக்கலாமா, உறிஞ்ச பம்ப் இன்ஹேலர்னு சொல்கிறது பாவிக்கலாமா என்று சொல்லி ஒரு கருத்து ஒன்று இருக்கு.
ஆஸ்துமா. හතිය என்ன சிங்கள? வீஸ். இன்ஹேலர்.
அப்போ நாங்கள் இதில் கொஞ்சம்
இப்போ நீங்கள் இப்போ டிரெக்டாக பாவிக்கலாமா இல்லையான்னு கேட்டீங்கன்னா பாவிக்கலாம். ஒரு ஆன்சர்.
பாவிக்கலாம்.
அது சம்மந்தம் கதைக்க போகிறேன் இப்போ.
ஓ, அதை பற்றி நான் கதைப்போம். அப்போ இதில் கொஞ்சம் முட்டு வருத்தத்தை பற்றி அடிப்படையான சில விஷயங்களை வந்து கதைப்போம். அப்போ இதில் வந்து முட்டு வருத்தம்னா என்ன என்று சொன்னோம்னு சொன்னால் பொதுமக்களுக்கு வழங்கக்கூடிய மாதிரி
இப்போ இப்படி தான் என்னென்னு சொன்னால் நுரையீரலோட சம்மந்தப்பட்ட ஒரு நோய் இது. இது வந்து பரம்பரையாகவும் கடத்தப்படலாம்.
ஓகே,
அதே நேரம் வந்து சூழலில் இருக்கின்ற என்ன பொல்யூட்டன்னு சொல்லுகின்ற தூசு அல்லது வந்து வேறு குளிர் இருக்க காற்று, இது போன்ற நச்சு கிருமி தொற்றுக்கள், இடையில் இருக்கிற ஒரு காய்ச்சல் போன்ற சில பிரச்சனைகள், அதே நேரம் அந்த உடம்புல ஏற்படுகின்ற என்ன நிர்பீடனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால் தான் இது வருது.
குளிர், சில கிருமி தொற்றுகள், அவை என்ன சுவாச தொற்று. அப்போ இதில் வந்து இந்த பரம்பரை இயல்புகள், இப்போ அம்மாவுக்கு, அம்மம்மாவுக்கு, அப்பாவுக்கு, அப்பப்பாவுக்கு யாரோ ஒரு ஆளுக்கு இருக்கேக்குள்ளே சில வழியில் அவர்களுக்கு உடனே ஒரு வயசுக்குள்ளே வராமல் சின்ன 3 வயசு, 4 வயசு, 5 வயசில் கூட திடீரென்று வரலாம்.
ம் ம் பிறகு ம்
வரைக்குள்ள வந்து ஏதோ ஒரு கிருமி தொற்றோட வரலாம். ஒரு சுவாச தொற்று வரைக்கும் டாக்டர்கிட்ட காட்ட போய் டாக்டர் ஸ்டெதஸ்கோப் வச்சு பார்த்துட்டு தான் சொல்லுவார், ஐயோ உங்களுக்கு முட்டு மாதிரி இருக்கே, அப்போ முந்தி பரம்பரையில் இருந்ததான்னு சொல்லிக்க.
ம் கண்டுபிடிப்பார். ம்
அப்போ அதுக்கப்புறம் சின்ன தெரிய, அதுக்கப்புறம் தான் தெரிய வரலாம், ஓகே என் பிள்ளைக்கோ எனக்கோ வந்து விசில் அடிக்கிற மாதிரி, அதாவது ராங்கைஸ்ன்னு சொல்கிறது, ஸ்டெதஸ்கோப் வச்சு கேட்க அது ஒரு அதுதான் முட்டைன்னு சொல்கிறது.
விசில் அடிக்கிற மாதிரி சத்தம் கேட்கும். ம்
அப்போ இதில் நீங்கள் சொன்ன அந்த தூசுகள் அதில் வந்து அக்ரவேட்டிங் ஃபேக்டர்ஸ்ன்னு சொல்கிறது, அதாவது வந்து இருக்கிற பிரச்சனையை வந்து அது அது அந்த கூட்டம்.
ம் ம் கூட்டிவிடும்.
அப்போ சில காலங்களுக்கு சில பேருக்கு பார்த்திங்கன்னா சில பூக்கள் பூக்கிற காலம், மகரந்த இதில் அந்த சில சில இடங்களில் வந்து சில காலநிலை மாற்றங்களுக்கு வந்து வேறு சில பேருக்கு நல்ல வெக்கைக்கு கூட முட்டு கூடும், சில பேருக்கு நல்ல குளிருக்கு வரும், சில பேருக்கு குளிருக்கு இருக்காது.
மகரந்தம், மொட்டு போடும். ஆ ம் ம்
அப்போ அது வந்து சில ஒரு காரணிகளாக இருக்கும். இப்போ இதுக்கு வந்து சிகிச்சை என்று பார்த்தோம்னு சொன்னால்
இப்போ உண்மையிலே வந்து இதுக்கு அந்த என்ன சொல்கிறது, உடனடியாக அந்த முட்டை ரிலீஃப் பண்ணுறதுக்கு அதுக்கு சல்பிட்டமோல்னு ஒரு மருந்து வகை தான் பாவிக்கப்படுறது.
ஓ
அதே நேரம் இது வராமல் இருக்கிறதுக்கு ப்ரிவென்ட் பண்ணுறதுக்காக வேண்டி பயன்படுத்துகிறது தான் பல்வேறுபட்ட மருந்துகள் ஒன்று பெக்லோமெத்தசோன்னு சொன்ன கம்பினேஷனை கொண்ட மருந்து தான் அதில் பயன்படுத்தப்படுது.
முட்டு அதில் புது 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 கணக்கு வந்துருக்கு.
இதுகளில் வேறு வேறு கம்பினேஷன் இருக்குது. பிரதானமானது ரெண்டும் இதுதான். அந்த அடிப்படை ரெண்டும் சல்பிட்டமோலும் பெக்லோமெத்தசோன்.
இதில் நாங்கள் இப்போ இப்படி சொல்லலாம், இப்போ ஒரு ஆளுக்கு ஒரு 3 வயசு பிள்ளை ஒன்று இருக்குது அம்மா அப்பாவுக்கு.
ம் ம்
அப்போ அவைக்கு வந்து இப்போ இந்த வருஷம் அக்டோபர் மாதம் வருது முட்டு.
ம்
அடுத்த அதை இப்போ டாக்டரோட கொண்டே காட்டினேன். அப்போ டாக்டர் பார்த்துட்டு சில மருந்துகளை கொடுப்பினோம், ஓபிடிலேயே கொடுப்பினோம்.
ம் ம்
அப்போ அதுக்கு பிறகு அடுத்த தரம் முட்டு வருது, அடுத்த ஒரு 6 மாதத்துக்கு பிறகு 8 மாதத்துக்கு பிறகுன்னு சொன்னால் அதை பற்றி அவர்கள் அந்த மருந்து எடுக்கிறதுல பெரிய அளவு பிரச்சனை இல்லை.
பிரயோசனம். ம்
அப்போ இதில் இன்னொரு வகையான ஆட்கள் எப்படின்னா ஃப்ரீக்வெண்ட் அட்டாக்ஸ்.
ம்
அதாவது வந்து என்ன செய்வேன், இப்போ அக்டோபர் மாதம் முதலாக ஒரு மாதத்தில் 2 தரம் வரும்.
ஒரு மாதத்துலேயே 2-3 தடவை வாருது,
பிள்ளை எக்ஸசைஸ் இன்டியூஸ்டுன்னு சொல்கிறது. இப்போ ஸ்கூலில் போய் பிள்ளை விளையாடி ஓடி ஆடி முன்பள்ளியில் விளையாட வழி கிடைக்க இழுக்க துவங்கிடும். டீச்சர் கால் பண்ணுவான், பிள்ளைக்கு இழுக்குதுன்னு சொல்லி.
இழுக்க வந்துடும். ம்
அப்போ சின்ன ஒரு ஐஸ்கிரீம் குடித்தோடனே ஐஸ் தண்ணி பாவிச்சோடனே வந்து டக்குண்டவைக்கு முட்டு வந்துடும்.
முட்டு வந்துடும். ம்
அவை வந்து ஃப்ரீக்வெண்ட் ஃப்ரீக்வெண்ட் எபிசோட்ஸ்ன்னு சொன்னால் அது கிட்ட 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 அவர்களுக்கு வந்து கூடின அளவில் வந்து முட்டு வருதுன்னு சொன்னால் அவைக்கு வந்து இந்த சிகிச்சை எடுக்கிறது, இந்த மருந்துகளை குடிக்கிறதோ சாப்பிட்றத விடவும் வராமல் தடுக்கிற ஒரு விஷயத்துக்கு போகணும்.
ம். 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 ஒரு மருந்து இருக்குது.
அதுதான் இந்த பம்முன்னு சொல்கிறேன், இன்ஹேலர்ஸ் அல்லது முட்டுக்கு பாவிக்கிற அதை வந்து என்ன சொன்னால் காற்றுல வர்ற இதை வந்து நாங்கள் சுவாசிக்கிறோம்.
இப்போ ம். ப்ரிவென்ட் பண்ணுறது.
அது பல்வேறு வடிவங்களில் வருது. ரொட்டாஹேலர்னு வருது, ஹெச்எஃப்ஏ என்ன சொல்கிற இன்ஹேலர்ஸ் வருது, குளுச கேப்சூல் மாதிரி இருக்கும் போட்டு அதை திருப்பி போட dry powder DPI dry powder inhaler இழுக்கிறது வாங்கி வச்சு அப்படி பல மீட்டர் டோஸ் இருக்குல்ல, அப்படி அப்படி கணக்க வகையானதுகள் வருது.
ம். ட்ரை பவுடர் இன்ஹேலர்னு சொல்லுவோம், DPI. ம். ம். எம்டிஐன்னு சொல்கிறது, மீட்டர் டோஸ்ன்னு. ம்.
வந்தாலும் உள்ளுக்கு இருக்கிற மருந்துகள் வந்து உள்ளுக்கு இருக்கிற மருந்துகள் வந்து கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும்.
கம்பினேஷன் ஒன்று தான். ம். ம்.
அதில் புது புது ஜெனரேஷன் இப்போ புதுசு புதுசாக கண்டுபிடிச்சி புதிய மருந்துகள் வந்திருக்கு. Long acting, long lasting, short acting அப்படின்னு சொல்கிறது.
நிறைய வந்திருக்குது. ம்.
அதில் பற்றி நாங்கள் இதில் கதைக்கையில்.
இல்லை, அது விரிவாக கதைக்க இப்போ நாங்கள் இதில் கதைக்க போகிற விடயம், ஓ இதுக்கு நாங்கள் பேசிக்காக செய்கிற விடயங்கள் என்ன, இது கூடுமா கூடாதா? ம்.
அப்போ இதில் வந்து இப்போ இந்த நாங்கள் ட்ரீட்மெண்ட்டை பற்றி அதை சொல்லிட்டோம்.
ம்.
இப்போ இந்த பம் இப்போ ஒரு சுமார் ஓபிடி செட்டப்பே எடுப்போம். ஒரு வெளிநாள் பிரிவில் ஒரு அம்மா ஒரு அப்பா வந்து ஒரு பெற்றார் வந்து தங்களோட பிள்ளையை அடிக்கடி கொண்டு போயிடணும் டாக்டர்கிட்ட.
ம். ம்.
அப்போ அவர் வந்து 2-3 தரத்துக்கு பிறகு சொல்லுவினோம், நீங்கள் அடிக்கடி உங்களுக்கு முட்டு வாரபடிய சில காரணிகளும் இருக்குது, அதை பாப்பினம் இப்படி இப்படி இருக்குது.
ம்.
உங்களுடைய நாளாந்த நடவடிக்கையில் டே டு டே ஆக்டிவிட்டீஸை வந்து அது பாதிக்குது. அதாவது வந்து ஓடி ஆடி விளையாட முட்டு வருது, பிள்ளைங்க படிப்பை குறைக்குது, பிள்ளை ஸ்கூல் போகிறத வந்து இந்த முட்டுண்ட இது வந்து குறைக்குது. அப்படி ஸ்கூல் போகிறது அப்போ ஸ்கூல் கோயிங் நம்பரை குறைக்குதுன்னு சொன்னால் உங்களுக்கு கட்டாயம் இன்ஹேலர்ஸ்ன்னு சொல்கிறது, முட்டுக்குரிய பம்மை துவக்கணும் அம்மா உங்களோட பிள்ளைக்கு அப்படின்னு சொல்லிக்கல நாங்கள் அதை வந்து பெற்றோர்களாகிய நாங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளோம்.
நடந்து போகக்குள்ள. ம். ம்.
அப்போ இதில் என்ன நடக்குது நடைமுறையில் யாழ்ப்பாணத்திலேயோ இலங்கையில் என்னென்னு சொன்னால், இவர்கள் வந்து இந்த படித்த இந்த ஓரளவு அறிவுள்ள பெற்றோர்கள் வந்து இதை ஏற்றுக்கொண்டாலுமே வீட்டை போய் இதை பற்றி கதை கேட்க வீட்டில் இருக்கிற அம்மா அம்மாவோ அப்பா அம்மாவோ சொல்லுவினம், சி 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 முதெல்லாம் தேவையில்லாத வேலை, இது கடைசி நேரம் துவக்கிறது, மற்ற என்ன சொல்கிற இன்னொன்று
ஓ. இப்போ இது பழக்கப்பட்டு விடும். ஓ. ஓ.
பழக்கப்பட்டு விடும் ரெண்டு சொல்லி சில இதில் சொல்லி தடுத்துடும். அப்போ அவர்கள் வந்து என்ன செய்வினம், டிஃபால்ட் ஆயிடும். அதுக்கப்புறம் அந்த டாக்டர்கிட்ட அந்த ஓபிடிக்கு வர மாட்டேன். இப்போ எந்த கொஞ்ச காலம் இருக்குது இந்த பிள்ளைன்ற சுவாசப்பை வந்து மெல்ல மெல்லமாக பழுதடைய வலிக்கிட்டுரும்.
ம். ம்.
அப்போ இதே இந்த இன்ஹேலர்ஸ் பம்மை வந்து வெள்ளனவே துவக்க சொல்லி நம்ம சொன்னால் அவைக்கு நீண்ட காலம் முடிவு கொண்டு இல்லாட்டி என்ன செய்யும், அவைக்கு இப்போ சின்ன பிள்ளைன்றது அது 20 வருஷம் 30 வருஷத்துக்கு பிறகு சுவாசப்பை வந்து நிரந்தரமாக ஒரு பாதிப்பை வந்து இதன்று அதுக்காகத்தான் அதை சொல்கிறது.
நோய் ஆரம்பத்திலேயே இதுக்கு ஒரு முடிவு கொண்டு வர்றது. ம். பாதிப்படைஞ்சிடும்.
அப்போ இதில் தான்
இப்போ இதில் நாங்கள் பார்க்க வேண்டியது, இப்போ உதாரணமாக இது பழக்கப்பட்டு விடும் இல்லை அது அதிகளவான பாதிப்பை கொண்டு வரும்ன்றதுக்கு எந்த ஆதாரங்களும் கிடையாது. இது வெறுமனே ஒருவர் இங்கே ஒரு வீட்டின் அறைக்குள் இருந்து விட்டு வாட்ஸ்அப்பிலே ஒரு செய்தியை இப்போ பகிர்ந்து விடுவார்.
சொல்கிறேன் சும்மா சொல்ல.
என்னால் பல்வேறுபட்ட ஆராய்ச்சிகள் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், இந்த முட்டுக்கு பயன்படுத்துகின்ற அந்த பமின்ஹலஸ்ன்னு சொல்கிறது வந்து அடுத்த வாயால் குடிக்கிற மருந்துகளை விடவும் அது என்ன செய்து வீரியம் குறைந்தது. இப்போ அதாவது என்ன சொல்லலாம் என்றால் இந்த பாதிப்புகள் வந்து இல்லை அல்லது குறைவு என்று சொல்லலாம்.
அதுக்குரிய விளக்கத்தையும் சொல்லுவோம் நாங்கள்.
ம். ம்.
என்னென்னு சொன்னால், இப்போ ஒரு குளிசையை நாங்கள் இல்லை ஒரு சிறப்பையோ குளிசையோ விழுங்கினோம்னு சொன்னால் அது வயிற்றுக்குள்ளே போய் சமிச்சு ரத்தத்தில் உறிஞ்சப்பட்டு உங்களுக்கு உடம்புண்ட மற்ற பகுதிகள் எல்லாத்துலேயுமே அதனுடைய தாக்கம் இருக்கும். அதோட சேர்ந்து தான் இது சுவாச பையில போய் வேலை செய்ய போகுது.
ம். ம்.
ஆனால் இன்ஹேலர்ஸ்ன்னு சொல்லி நாங்கள் இப்போ பவுடராக அதில் வந்து சின்ன மூலக்கூறுகளாக வந்து காற்றுல அடிக்கக்குள்ள அது வந்து கிட்டத்தட்ட மைக்ரோகிராமில் அளக்கிறோம். அதாவது வந்து மில்லிகிராம்ன்ட்டு 1000ல் ஒரு மடங்கு.
200, 100, 250.
ஓஹோ! அப்போ நாங்கள் விழுங்குற குளிசைகளுண்ட அல்லது பாவிக்கிற சிறப்புண்ட இல்லை 1000 மடங்கு குறையும்.
மைக்ரோகிராம் விட 10, 15 மடங்கு குறைவு.
ஏனெண்டா அது மில்லிகிராமில் இருக்கும், ஓ மைக்ரோகிராம் 1000 மடங்கு குறையும்.
250 மைக்ரோகிராம். ம்.
அப்போ அந்த அது போய் நேரடியாக சுவாச பைக்கு போகுது, ரத்தத்துக்கு போக இல்லை. அப்போ அதில் வந்து பக்க விளைவு கிட்டத்தட்ட இல்லை, அல்லது மினிமல், மிகவும் குறைஞ்ச அளவுன்னு சொல்கிறாங்க.
குறைவு. ம். ம்.
அப்போ இதை விளங்கி கொண்டால் உண்மையாக மருந்து எடுக்கிறது
இல்லை, உண்மையிலே எந்த ஒரு மருந்துக்கும் பக்க விளைவு இருக்குது, இதுதான் உண்மை.
இருக்கலாம். சின்ன சின்ன
ஆனால் எடுக்கிற மருந்துகளிலே பக்க விளைவு குறைஞ்சது இதுதான்.
இது இது குறையும்.
ஆனால் அதை வந்து மக்கள் என்ன செய்ததுக்கு பக்க விளைவு கூட இறுதி கட்டத்தில் தான் இந்த பம்பெல்லாம் பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரு பிழையான கருத்து சமூகத்தில் இருக்கின்றது.
ம். அது பிழை பிழை அது பிழை பிழை. ஆ. இந்த இதுகளுக்கும் சின்ன சின்ன காரணங்களை நாங்கள் சொல்லிட்டு போகலாம்.
ம்.
என்னென்னு சொன்னால், இப்போ இறுதி கட்டத்தில் தான் பாவிக்கிறோம். என்னென்னு சொன்னால், சில பேர் இருப்பினம் எங்களோட சமூகத்தில் முட்டு வருத்தம் 15 வருஷமாக இருக்கும்.
ம்.
அவருடைய சுவாசப்பை பழுதாகி சிஓபிடி வந்து பல்மனரி ஹைப்பர்டென்ஷன் வந்து அவர்களுக்கு வந்து இறக்குற தருவாய் கிட்ட போய் ஆஸ்பத்திரிக்கு போவினம்.
ம்.
போனால் அங்கே வந்து வேறு வேறு மருந்துகளோட பம்மையும் துவக்குவினம்.
கொடுப்பாங்க.
அப்படி துவக்கினாலுமே வந்து அந்த பம்முக்கு வந்து அவர்களுக்கு பெரிய அளவில் வேலை செய்கிறதுக்கு முதலே இறந்துருவினம்.
இருந்து முட்டு வருது.
அப்போ ஊரில் கதைப்பினம் போனாங்க, பம் துவக்கினாங்க, முட்டு வருத்தத்தில் இறந்துட்டாருண்டு உண்டு.
ஓகே. அதாவது அந்த என்ன பனைமரம்
இந்த ஊசி அந்த ஊசி போட்ட அப்புறம் செத்தவர்ன்னு சொல்லுவாங்களே அதே மாதிரி.
அது
அதாவது அவருக்கு அவர் வேறு ஒரு பிரச்சனைக்கு ஊசி போட்டது அவர் இறந்தது.
ஆ.
அப்போ அதே மாதிரி இந்த பாவிச்சா நல்லா பாவிக்கும், தொடர்ந்து பாவிக்க பழக்கப்பட்டுரும்னு சொல்கிறதுக்கும் ஒரு சின்ன விளக்கம் இருக்கு. என்னென்னு சொன்னால், சில இளைஞர்கள் வந்து இதை பாவிக்க அவருடைய வாழ்க்கை வந்து முன்னேறி இருக்குது.
ம்.
அவர்கள் வேலைக்கு போகிறார்கள், தொழில் போடுறார்கள், உடற்பயிற்சி செய்கிறார்கள்.
ம்.
அப்போ அவர்களுக்கு வந்து கூட ஆக்சிஜன் அளவு மூளைக்கு போகிறதால வந்து அவர்கள் நார்மலான வாழ்க்கையை வாழ்கிறபடி அவர்கள் என்ன செய்வார்கள், தொடர்ந்து அந்த முட்டு பம்மை வந்து பாவிச்சோன்னு இருப்பினும்.
ம்.
விட்டால் அவருக்கு திருப்பி வர வழி கிடையாது, பம்மா பாவிப்பேன்.
ம்.
பாவிக்க சில நேரம் அப்படி ஒரு கருத்து வரும், அங்கே வேறு பாவிச்சோடியா பழகி போச்சு உனக்கு பாவிச்சோன்னு இருக்கிறான் சில
இப்போ இப்படி செய்யுங்களேன். இப்போ ஒரு நீரிழிவு நோய் இருக்குது, டயபெட்டிக் நாங்கள் ஒரு குடிசை எடுக்கிறோம்.
அதே மாதிரி தான் எடுக்கே குறையுது.
நாங்கள் குறையுது, திருப்பி எடுத்துக்கொண்டு தானே இருக்கிறோம்.
அதுதானே அதுதான் இது.
அதுபோல தான் இதுக்கும் வேறு இது வித்தியாசமான ஒரு மருந்தும் கிடையாது. அதில் பெரிய கெமிக்கல்கள் வேறு கெமிக்கல்கள் இருக்கின்றது, அது பழக்கப்பட்டு விடும் எல்லாம் பொய், அது பொய்யான கருத்துக்கள்.
ஆனால் இப்போ இதில் சொல்லினா நீங்கள் சரியான முறையில் சிறுவர்களுக்கு பம்ப் பாவிச்சா 3 தொடக்கம் 6 மாதம் பாவிச்சுட்டு சில நேரத்தில் விட்டு பார்க்கல அவர்களுக்கு நீண்ட காலத்துக்கு முட்டு இல்லாத ஒரு பீரியட் உண்டு வரும்.
நிப்பாட்டலாம். ம். ம்.
அப்படி நிறைய பேருக்கு கண்கூடாக காணக்கூடியதாக இருந்தது.
ம். ம்.
அப்போ இது ஒரு அறிவுரை.
இல்லை, நாங்கள் என்னென்ன பம் இருக்குன்னு நாங்கள் இங்கே சொல்ல வர இல்லை.
மற்ற இந்த
இங்கே நாங்கள் சொல்ல வந்த விடயம் என்னென்றால் பம்மிலால் ஏற்படுகின்ற பாதிப்பு குறைவு. ஆகவே நீங்கள் அதை வந்து கட்டாயம் உங்களோட வைத்தியர்கள் பரிந்துரைத்தால் அதை நீங்கள் பயன்படுத்துங்கள்.
மற்ற அரசாங்க வைத்தியசாலைகளில் எல்லா வைத்தியசாலையும் அதிகமாக இருக்குது.
முழுமையான தீர்வு இருக்குது.
அப்போ இதில் இன்னொரு விஷயம், அந்த ஸ்பேசர்னு சொல்கிறது குடுவை மாதிரி ஒன்று வச்சு சின்ன நேரம் பம்மோட அடிக்க வேண்டி வரும்.
ம்.
அது என்னத்துக்குன்னு சொன்னால், அந்த நல்ல கோஆர்டினேஷன் இல்லாத ஆட்கள், நல்ல வயசு குறைஞ்ச ஆட்களுக்கும் வயசான ஆட்களுக்கும் அவர்கள் இந்த ப்ரெஷரில் வர அல்லது இழுக்கிற பம்மை வந்து அந்த சரியான முறையில் இழுக்க மாட்டேன்.
கோஆர்டினேஷன்.
அவைக்கு இந்த இழுக்கிற சக்தி குறையும்.
அது இப்படி தான், இப்படி யோசிங்களேன். இப்போ குடிக்கிற குடிச்சோன்னா தண்ணியை போட்டு குடிச்சிடலாம், பானியும் அதே மாதிரி.
இது அப்படி
ஆனால் இது என்னன்னு சொன்னால் இது நுரையீரலுக்கு போகணும். நாங்கள் எதை விழுங்கினால் நுரையீரலுக்கு போகாது தானே, நுரையீரல் கூட மூடுபட்டுரும்.
இழுக்கணும் இழுக்கணும்.
அப்போ அதையும் தாண்டி இந்த மருந்து நுரையீரலுக்கு அனுப்பணும்னு சொன்னால் நாங்கள் அந்த மூச்சு இழுக்கிற நேரம் அந்த ஒரு கோஆர்டினேஷனோட செஞ்சால் தானே நடக்கும். அது செய்யலாதாக்கள் தான் கொடுவை சிறுவர்களுக்கும் வயது முதிர்ந்தவர்களுக்கும் கொடுக்குறது.
அது கூட அரசாங்க ஆஸ்பத்திரி தெரியும். அப்போ அந்த குடுவையை வச்சு பாய்க்க. அப்போ அந்த சின்ன பிள்ளைகளுக்கு குடுவை பாவிக்க பெற்றார் யாரும் உதவி செய்ய வேண்டி வரும் அந்த குடுவையை வச்சு. வயசானவங்களுக்கும் வந்து அப்போ குடுவையில் வந்து இழுக்கிறது வந்து நல்ல மண்ணு சொல்கிறாங்க. 80% மேற்பட்ட அடிக்கிற இது வந்து சுவாசப்பை அடையும்னு சொல்கிறாங்களா. அப்போ உண்மையிலேயே எல்லாருமே குடுவை வாய்ச்சா நல்லா. அப்படி இல்லாட்டியும் இந்த இன்னேபிள், அதாவது வயசான குறைஞ்சாக்களும் வயசு கூடினாக்களும் வந்து குடுவைகளை பாவிக்கிறது வந்து நல்ல மண்ணு சொல்கிறாங்க. அப்போ
சில ஆட்கள் என்ன செய்கிறாங்கன்னா, இந்த இதில் உள்ள ஒரு பிரச்சனை வந்து இந்த நுரையீரல்களுக்கு செல்லாத ஒரு பிரச்சனை தான் இருக்கிறது. சில ஆட்கள் இந்த பம்ப் பாவித்தும் அவர்களுக்கு என்ன செய்யாது, ஒரு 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 ரிலீஃப் வாரதில்லை.
சரி சரி
அதுக்கு பிரதானமான காரணமாக இருக்கும் அவங்க அந்த அடிக்கிற முறையில் இருக்கும்.
முறைகள் பிழையதோ அது வந்து உங்களுக்கு பயிற்றப்படி இப்போ உண்மையாக ஓபிடிலேயோ எங்கேயோ டாக்டரால் கொடுக்க அவர்கள் அதை வந்து வடிவாக சொல்லி காட்டி தருவினம்.
அதான் பிரதான பிரச்சனை. ம். ஆ.
அல்லது உங்களுக்கு வார்ட்லேண்டே அங்கே இருக்கிற நர்சிங் ஆஃபீஸர்ஸ் வந்து ஒரு அடித்து காட்டிவிடும், இப்படி இழுங்கோ, இப்படி அடக்கி வச்சிருங்கோ, இப்படி மூச்சு அடக்கி வச்சிருக்கணும் பத்தணும் அப்படிலாம் இருக்குது.
ம்.
அப்போ அதுகளை வந்து நாங்கள் இதில் சொல்ல வரையில நீங்கள் அதை செய்யுங்க.
ஆ.
அப்போ இதில் சமரி சுருக்கமாக சொல்ல வேண்டியது வந்து முட்டுக்கு பம்ப் வந்து பாவிக்கணும்.
இந்த மருந்து பாவிக்கலாம். பாவிக்கலாம்.
அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் மருந்துகளை ஃபார்மசியில் வாங்கி போடுறதாலேயோ அல்லது மருத்துவ சுட்டையெல்லாம் வாங்கி போடுறதாலேயோ அல்லது வந்து அடிக்கடி மருந்துகள் எடுக்கிறதாலேயோ வந்து பக்க விளைவு இருக்கும், இருதயத்துக்கு பாதிப்பு வரும்.
ம். ம். ம்.
மற்றது வந்து நீங்கள் நீண்ட காலத்துக்கு பம் அடிக்காட்டி வந்து அவருடைய செயற்பாடு குறையும், கல்வி செயற்பாடுகள் குறையும், ஆக்சிஜன் குறைய இருக்கிறதால அவன் உடற்தொழிற்பாடு உற்சாகம் இல்லாமல் இருப்பினும் வேறு வந்து சுவாசப்பை வந்து மெல்ல மெல்ல மெல்லமாக பழுதாகி 20-30 வருஷத்தில் அது வந்து நிரந்தரமாக வந்து அதில் பாதிப்பு ஏற்படும்.
அது பாதிக்கப்படும்.
அதுக்கு பிறகு போய் நாங்கள் சிகிச்சை செய்து பெரிய அளவில் பெரிய யோசனை இருக்காதுன்ற விஷயத்தை சொல்லிக்கொள்கிறோம்.
ம். தான் நாங்கள் இதில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம்.
அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.